மீனராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro சின்னதுரை, பிலிமிசி கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை கும்பராசியை விட்டு மீனராசி உள்ளார சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசி உள்ளார வரார் சனி பகவான். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் ஆகும். சந்திரன் பார்த்தீங்கன்னா 2.5 நாள்லேயே கடந்துருவார். ஆனால் சனி பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை கடக்க 2.5 வருஷம் ஆகும். 12 ராசியும் கடக்கிறதுக்கு 30 வருஷம் ஆகிடும். ஏன் அப்படின்னா சனி பகவான் வந்து ஒரு பலனை, நல்ல பலனாக இருந்தாலும் சரி தீய பலனாக இருந்தாலும் சரி, நின்று நிலச்சி நிதானமாக செய்பவர் சனி பகவான். அதனால் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த கும்பராசியை விட்டு உங்கள் ராசி உள்ளார சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, மீனராசிக்கு நடக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, செய்யக்கூடிய parigarangal என்ன, எந்தெந்த விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக சனி பகவான் அப்படிங்கிறவர் ஆயுள் கிரகம். அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது, ஆயுள் இல்லாமல் எந்த பலனுமே கிடையாது. அப்போ சனி பகவான்கிறவர் ஆயுள் கிரகம். ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அற்பாயுளா, மத்தியமாயுளா, தீர்க்காயுளா அப்படின்னு அந்த ஆயுளை தீர்மானிக்கிறதுக்கு சனி பகவான் பயன்படுத்துகிறார். அதாவது ஆயுள் கிரகம், ஆயுள் காரகன் சனி. அப்போ அவ்வளோ முக்கியமான கிரகம். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஜீவனகாரகன், தொழில் காரகன். ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு தான் அந்த பூமியில் வாழ்ந்தாகணும் இல்லையா? அவருக்கு தொழில் நல்லா அமையுமா, அந்த தொழிலில் சிறப்பாக வெற்றி பெற முடியுமா, லாபம் கிடைக்குமா, தொழிலில் நல்ல வேலையாட்கள் அமைவாங்களா, இவருக்கு தொழிலே அமையுமா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி பகவானை வச்சு தான் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் கர்ம காரகன். கர்மானா என்ன? செயல். நல்ல செயலோ கெட்ட செயலோ அந்த செயலுக்கு ஏற்றவாறு பலனை கொடுப்பவர் யார் அப்படின்னா சனி தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசா இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஆணவம், அகங்காரம், திமிரெல்லாம் அழித்து பக்குவப்படுத்தக்கூடியவர் சனி. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சனி பகவான் மீன ராசிக்கு எத்தனை அதாவது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரம், லாபஸ்தானம். அதே போல் பார்த்தீங்கன்னா அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் சித்தப்பா ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 11ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானத்துக்கும் அதிபதியாகிய சனி உங்கள் ராசி உள்ளார சஞ்சரிக்க போகிறார் 2.5 வருஷம், இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து. பொதுவாக இதை ஏழரை சனின்னு சொல்லுவோம். அதாவது ஏழரை சனிங்கிறது நம்ம முன்னாடி ராசிக்கு 2.5 வருஷம் விரயச்சனி, நம்ம ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது ஜென்மசனி, அடுத்தது பாத சனியாக வரும். மொத்தம் 7.5 வருஷம். சனி பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில இருந்தால் பின்னாடி உள்ள ராசியிலையும் ஆதிக்கம் செலுத்துவார், முன்னாடி உள்ள ராசியிலையும் ஆதிக்கம் செலுத்துவார். அப்போ உங்கள் ராசியிலே சஞ்சரிக்க போகிறார், ஜென்ம சனி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பொதுவாக ஒரு டஃப்பான காலம் இது அப்படின்னா ஒன்று அஷ்டம சனி, அடுத்தது ஏழரை சனியிலே ஜென்ம சனி, விரயச்சனி பாதசனியை விட ஜென்ம சனி காலம். இந்த ஜென்ம சனி காலங்கிறது கவனமாக இருக்கணும். அதுவும் ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை, அதாவது அவயோக தசை நடக்குது, ஒருவருக்கு பாதகாதிபதி தசை நடக்குது, அஷ்டமாதிபதி தசை நடக்குது, இந்த மாதிரியான தசாபுத்தி சரியில்லை அப்படிங்கும்போது இன்னும் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவே யோக தசை நடக்கும் பொழுது ஓரளவு பாஸ் பண்ணி வின் பண்ணி ஜெயிச்சு வந்துவிடலாம். பொதுவாக ஜென்மசனிங்கிறது ஒருவருடைய அதாவது பார்த்திங்கன்னா மறைந்து கிடக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டுட்டு வரும். எப்படி அப்படின்னா, இப்போ சாதாரணமாக இருக்கும் பொழுது ஒரு 6 அடி வேலியை வந்து நம்மளால் தாண்ட முடியாது. அதுவே ஒரு புலியோ சிங்கமோ நம்மளை துரத்திட்டு வந்து நம்ம உயிர் போக போகுது அப்படிங்கிற கண்டிஷன் வரும்பொழுது என்ன ஆகும், அந்த வேலியை ஜம்ப் பண்ணி தாண்டிடுவோம். அப்போ அந்த மறைந்து கிடக்கும் ஆற்றலை அந்த வெளியே கொண்டுட்டு வரும். எப்போ நானாக இதெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மறைந்து கிடக்கும் ஆற்றலை கொண்டுகிட்டு வரும். அதான் அந்த ஜென்மசனி. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜென்மசனி காலங்கிறது ஏழரை சனியிலேயே கொஞ்சம் கஷ்ட காலத்தை அதிகமாக கொடுக்கும். எப்படி அப்படின்னா, உடம்புல சனி, உடம்பு ஜென்ம சனிங்கிறது உடம்புல சனி. அப்போ ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும் முதல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. நம்பிக்கையை வச்சு சரி நம்பிக்கை இருக்குப்பா அப்படின்னு எந்த விஷயங்களையும் செய்யக்கூடாது. பணமாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, எங்கேயுமே. ஏன்னா நம்பிக்கை துரோகம் நடக்கும். அதே போல் வேண்டியவர்கள் எல்லாம் விலகி நிற்கக்கூடிய அமைப்பு இருக்கும். யாரெல்லாம் இவங்க நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க எல்லாமே விலகி நிற்கக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுக்கும். யார் எப்படிப்பட்டவங்கிறத காட்டி கொடுக்கும் ஜென்மசனி பொதுவாக. இவங்க நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தவங்களாம் அவங்க இப்படிலாம் செய்வாங்களா அப்படின்னு அதெல்லாம் காட்டி கொடுக்கும். யாரும் இல்லை, யாருடைய முகம் உண்மையான முகம், எல்லாருடைய முகத்தோடைய உண்மை முகம் என்ன அப்படின்னு காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும், பக்குவப்படுத்தும். யாரையும் நம்பக்கூடாது, எல்லாமே கடவுளை மட்டும்தான் நம்பணும், யாரையும் நம்பக்கூடாதுங்கிற அந்த பக்குவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் அந்நியர்களுடைய தலையீடு இருக்கும். கண்டிப்பாக குடும்பத்தை அந்நியர்களோட தலையீடு இருந்து குடும்பத்தை பிரிக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் கலவரத்தை தூண்டக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான வேலைகளையும் செய்யும். கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஜென்மசனி காலங்களில் சிவபெருமானே தன்னுடைய தாரத்தை இழந்ததாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான் சதியை திருமணம் செய்து தன்னுடைய தாரத்தை வந்து இழந்துருவார். யாககுண்டத்தில் தட்ச பிரஜாபதி மகள் யாககுண்டத்தில் விழுந்து இழந்துருவாங்க. அப்போ வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாழ்க்கை துணையிடம் கண்டிப்பாக பிரச்சனை வரும். வாழ்க்கை துணையிடம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த ஒரு 2.5 வருஷம் ஆறப்படும். டேக் it easy policy தான். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 2.5 வருஷத்தில் நிலையில்லாமல் எழுந்திரிச்சு நிலப்படியில் முட்டிக்கிட்ட மாதிரிங்கிற அந்த பிடிவாத குணம், எத்தனை லட்சம் செலவானாலும் 2ல் 1 பார்க்க மாட்டேங்கிற அந்த டைலாக், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. டேக் it easy policy அவ்வளோதான். இதில் என்ன அது அப்படின்னா அது நாங்கள் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி அப்படி ஈஸியாக போய்ட்டுணும். இல்லைன்னா அதுக்கான பிரச்சனையை சனி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ டேக் it easy policy தான் சிறப்பு. நல்ல நீங்கள் என்ன தான் நல்லது செஞ்சாலும், என்ன தான் குடும்பத்துக்கு உழைச்சாலும், நீங்கள் எவ்வளோ தான் நல்லதாக இருக்க நல்லவனாக இருக்கேன் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக நல்ல பெயர் ஏற்படாது. டேக் it easy policy தான். உங்களுக்கு பேரில் நீங்கள் என்ன தான் நல்லது செஞ்சாலும் நல்ல பெயர் ஏற்படாது. டேக் it easy policy தான். சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாங்குழந்த வழக்கு முழங்கால் செலவு பண்ணு அப்படிங்கிற மாதிரியான மருத்துவ செலவுகள் கூடும். பெற்றோர்களுடைய பர்ஸை பதம் பார்க்கும். எவ்வளோ வருமானம் வந்தாலும் சேமிக்க முடியாத செலவுகள் வரும். ஆடம்பர செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் அதெல்லாம் சுப செலவாக மாற்றிக்கணும். வீடு கட்டுறது, இந்த மாதிரியான நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான சுப செலவுகளை மாற்றிக்கணும். இல்லைன்னா அது தண்ட செலவு, இந்த மாதிரி ஆடம்பர செலவுகள்லேயே போயிடும். அதே பார்த்தீங்கன்னா படிப்பு மாணவர்களுக்குன்னா படிப்பில் ஆர்வத்தை குறைச்சி கவனத்தை சிதற வைக்கும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் கொடுக்கும். அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தவருடைய எதிர்பாலினம் எட்டி பார்க்கும். அதாவது 20 வயசு 25 வயசு மேலே ஆனவங்களாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாலினம் எட்டி பார்க்கும். அதனால் காதல் ஏற்படுறது, அதனால் பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்யும். அதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் ஆனவர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாழ்க்கை துணையிடம் பிரச்சனை, குடும்பத்தில் அந்நியர்களுடைய தலையீடு இருக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளையும் செய்யும் ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறது. அதாவது ஜென்ம சனினா சனினா இருட்டு, இருட்டு உங்கள் ராசியை சூழுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இருட்டில் குண்டூசி தேடுற மாதிரி, எதை இருட்டு குருட்டு போன விட்டத்தில் வாங்கின மாதிரி தான். இது குருட்டு போன என்ன தெரியும், என்ன செய்யும்? அது எங்கெல்லாம் தாவுதோ அதுதான் விட்டம்னு நினச்சிக்குமா. அந்த மாதிரி குருட்டு போன விட்டத்தில் வாஞ்ச மாதிரி, இருட்டில் குண்டூசி தேடுற மாதிரி, கடுமையாக உழைக்க வச்சு கம்மியாக சம்பளம் கொடுங்கிற மாதிரி, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காத அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரியான பலன்களை தான் செய்வார். ஏன் அப்படின்னா எல்லாரும் உன்னை சுற்றி உள்ளவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க, இந்த சமூகம், இந்த இதெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இல்லை, அவங்கவுங்களுடைய முகம்லாம் வேறு அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும் ஜென்மசனி அப்படிங்கிறது. அப்போ இந்த ஜென்மசனி காலம் அப்படிங்கிறது வழிபாடு பரிகாரம் மூலமாக அதனுடைய தாக்கத்தை குறைச்சி தான் ஓட்டணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி எங்கெல்லாம் இருக்காங்களோ, எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து மூணு விதமான பார்வை பார்ப்பார். 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு சனி 3ஆம் இடத்தை பார்க்குறார். ஒரு உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இளைய சகோதரருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி எப்போவுமே தடைப்பட்டு அப்புறம் நடக்கும். எப்போவுமே சனி வந்து தடை தாமதம் தான். அப்போ 3ஆம் இடம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி, அப்போ தடை தாமதத்துக்கு பிறகு எல்லாம் நடக்கும். இந்த ஒப்பந்தம், கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து போடுறத நம்பிக்கையின் பேரில் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா அதில் தான் செக் வைப்பார். அதனால் ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒப்பந்தம், கையெழுத்து, இந்த மாதிரி டாக்குமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்து தான் கையெழுத்து போடணும். ஏன்னா அதில் சிக்க வச்சிடும் இந்த மூணாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி. அப்போ மூணாம் இட காரகத்துவத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்கள் ராசியிலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு 7ஆம் இடங்கிறது என்ன? ஏற்கனவே சொன்னேன், வாழ்க்கை துணையிடம் கவனமாக இருக்க வேண்டும், இப்போ விட்டு கொடுத்து சொல்லணும்னு. அப்போ 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். கூட்டு தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். பார்ட்னரை நம்பக்கூடாது. வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். என்னதான் நடந்தாலும் தலையாட்டிக்கிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். கண்ணு ரெண்டும் குருடு, காது ரெண்டும் செவிடு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே மேலே பார்த்தீங்கன்னா சமூகத்தில் பெரிய பெரிய ஆள்கிட்டெல்லாம் சண்டை சச்சரவு, தேவையில்லாத பேச்சு, 4 பேர்த்துக்கு முன்னாடி பேசுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பேச்சுன்னா மாட்டிக்குவீங்க. அதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்கள்ட்ட தேவையில்லாத பேச்சுகளை குறைச்சிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தாவது சனிக்கு வந்து 3, 7, 10 இந்த மாதிரியான பார்வைகள் இருக்கு இல்லையா? அப்போ 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். தொழிலுக்காக கடுமையாக உழைக்க வைக்கும். அதுக்கான ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு நமக்கு சந்தேகம் தான். தொழிலில் வந்து கடுமையாக உழைக்க வைக்கும், தொழிலில் நிறையா வாய்ப்புலாம் வரும், ஆனால் அதுக்கான ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்கும். அதேமாதிரி புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த மாதிரியான விஷயங்களில் கையை வைக்கும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்மளை வந்து அசிங்கப்படுத்த அவமானப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யும். தொழில் போட்டி பொறாமைகள் இருக்கும். திருஷ்டி விழும். சனி ஜென்ம சனி வந்தாலே எல்லாருடைய பார்வையும் திரும்பும். திருஷ்டி, கண் திருஷ்டி விழும். நிறையா திருஷ்டி கழிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். 2.5 வருஷமும் திருஷ்டி அதிகமாக விழும் ஜென்ம சனி காலங்களில். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கும் வேட்டு வைக்கிற வேலையை செய்யும். கவனமாக இருக்க வேண்டும். 2.5 வருஷமும் ஏழரை சனியுடைய parigarangal செய்யணும். அதாவது தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு விளக்கு போடணும். சனிக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது. கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்து வச்சுட்டு வர்றது, கருப்பாக ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, கருப்பு கலர் கொடை செருப்பெல்லாம் தானமாக கொடுக்கறது, எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்கிறது, சாஸ்தா தர்ம சாஸ்தா வழிபாடு, ஐயப்பனுக்கு மாலை போடுறதெல்லாம், அந்த விரத முறைகள் இருக்காங்களே, செருப்பு போடக்கூடாது, காலையில் 5 மணிக்கு எழுந்துக்கணும், பாயில் போடக்கூடாது, இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் சனிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஐயப்பன் கோயில் மாலை போடுறவங்களுக்கெல்லாம் சனியோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. அதை அந்த ஜென்ம சனி காலங்கிறத கண்டிப்பாக ஐயப்பன் வழிபாடு செய்யும் பொழுது ஜென்ம சனியோடைய தாக்கத்தை குறைக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சூரிய திசை, ராகு திசை, கேது திசை, சனி திசை, இந்த மாதிரியான திசைகள் நடக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா பெருசாக அகலக்கால் வைக்கக்கூடாது. இப்போ தான் நான் வந்து பெருசாக அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், இந்த மாதிரியான பேச்செல்லாம் வரும். இப்போ நம்பிக்கையின் பேரில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் போட்டால் 2 லட்சம் கிடைக்கும், 5 லட்சம் போட்டால் 10 லட்சம் கிடைக்கும் மாதிரிலாம் வருவாங்க. இப்போ தான் வருவாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நம்பிக்கை இப்போ பெருசாக நான் இந்த நேரத்தில் பெரிய அளவில் பிஸ்னஸை பண்ண போகிறேன், இல்லை வந்து புதுசாக இந்த அளவில் கடன் வாங்கி தொழில் பண்ண போகிறேன், இருக்கிறத வச்சு செஞ்சால் பிரச்சனை இல்லை, நஷ்டம் ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் கடன் வாங்கி பெருசாக தொழில் செய்ய போகிறேன் அப்படின்னு இந்த மாதிரி காலகட்டங்களில் ஜென்ம சனி காலங்களில் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா ஊதி அடிக்கிற காலத்தில் உமி வியாபாரமும் ஓயாத மழை காலத்தில் உப்பு வியாபாரமும் ஒத்து வராது அப்படிங்கிற கணக்கு தான். அதனால் இந்த 7 ஜென்ம சனி காலங்களில் இருக்கிறத வச்சு கஞ்சி குடிச்சிட்டு போங்கிற பாலிசியை கையில் எடுத்து வழிபாடு பரிகாரம் மூலமாக அமைதியாக இருந்து இறைவனுடைய அருளை பெற்று யார் எப்படிப்பட்டவருங்களை அமைதியாக தெரிஞ்சுக்கிட்டு போகும்பொழுது சனியோட பாதிப்பு இருக்காது. அப்படி இல்லைன்னா வீட்டை மாற்றுறது, இடத்த மாற்றி இருக்கலாம், நம்மளுடைய உருவத்தை தாடி இல்லைன்னா தாடி வைக்கலாம். இந்த மாதிரியான நம்மளுடைய உருவத்தில் ஏதாவது சேஞ்சிங், முகத்தில் சேஞ்சிங் போட்டு வைக்கிறது, ஏதாவது ஒரு சேஞ்சிங் பண்ணாலும் அந்த ஜென்ம சனியோட பாதிப்பிலிருந்து விடுபடலாம். தசாபுத்தி யோக தசை நடக்கும் பொழுது பெருசாக நன்மை செய்யாது. தசாபுத்தி நமக்கு அஷ்டமாதிபதி தசையோ பாதகாதிபதி தசையோ தசாபுத்தி சரியில்லைன்னா தான் கொஞ்சம் பலன்கள் கடுமையாக இருக்கும். இந்த வழிபாடு பரிகாரங்கள்லாம் செய்வதன் மூலமாக ஜென்ம சனியுடைய பாதிப்பிலிருந்து விடுபட்டு மேன்மையான வாழ்வை பெறலாம் மீனராசிக்காரர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.